ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தூதுவளை கீரை. தூதுவளை கீரை ஜென்ரலாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது எதற்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக வந்து கோல்டு, காஃபு, அதே மாதிரி சைனஸ் ப்ராப்ளம், ஆஸ்மா பேஷண்ட், இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த தூதுவளை கீரை ஒரு அரிய மருந்து அப்படின்னு கூட சொல்லலாம். ஆயுர்வேதா சித்தாலெல்லாம் இது ஒரு மூலிகை மருத்துவமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. நமக்கு எப்படி பயன்படுத்தலாம் உணவில் அப்படின்னா, ரசம் செய்கிறோம் இல்லைங்களா, அதில் இந்த இலையை இடித்து போட்டு ரசம் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா துவையலாகவும் யூஸ் பண்ணலாம். அப்படியும் இல்லைன்னா கீரை பொரியல் பண்ணுற மாதிரியும் பண்ணி அதில் வந்து நெய் போட்டு சுடசாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிடலாம். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கோல்டு, காஃப், சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே சீக்கிரமாகவே சரியாயிடும். இந்த இலை பார்த்தீங்கன்னா அது மேலே வந்து முள் மாதிரி இருக்கும். அந்த முள்ளை வந்து சிசர் வச்சு கட் பண்ணிவிட்டு அந்த இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம பயன்படுத்தலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.